தமிழ் சினிமால உச்ச நட்சத்திரமா இருக்க இரண்டு நடிகர்கள் மீண்டும் இணைந்து நடிக்க போறாங்க. யார் அந்த நடிகர்கள், என்ன அப்டேட், இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். lokeshkanagaraj இயக்கத்துல Superstar Rajinikanth நடித்த coolie திரைப்படம் சமீபத்துல வெளியானது. இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் நானூறு கோடிக்கு மேல வசூலாகி இருக்கிறதா அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இந்த படத்துல முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு சத்யராஜும் Superstar Rajinikanth உம் இணைந்து நடிச்சிருக்காங்க. இதுல நாகார்ஜுன் கூட நடிச்சிருக்காரு. இந்த coolie திரைப்படத்திற்கு பிறகு lokeshkanagaraj Kaithi டூ படத்தை இயக்க போறதா தகவல் வெளியானது. ஆனா இப்ப kaithi டூக்கு பதிலா வேற ஒரு படத்தை இயக்க போறாரா. இந்த படத்துல நம்ம Superstar Rajinikanth உம் ulaganayagan KamalHaasanும் இணைந்து நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட நான்கு தசாப்தங்களுக்கு பிறகு இவங்க இருவரும் மீண்டும் இணைந்து நடிக்க போறதா வெளியான தகவல்னால ரசிகர்களும் குஷியில இருக்காங்க. இந்த படத்தை KamalHaasanுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ்கமல் தான் இயக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இவங்க கூட இணைந்து ரெட் ஜெயிண்டும் சேர்த்து இயக்க போறாங்களா. ரெட் ஜெயிண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனியில udhayanidhistalin உடைய மகன் Inbanithi இப்ப தலைமை அதிகாரியா பொறுப்பேற்க போறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. அவரு பொறுப்பேற்க போற அன்றைய தினத்துல இந்த படத்தோடைய அப்டேட் வெளியாகணும் எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி KamalHaasanும் Rajinikanthும் பதிமூன்று முறை இணைந்து நடிச்சிருக்காங்க. இதுல ஏழு படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களா அமைஞ்சிருக்கு. இறுதியா இவங்க இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடத்துல அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்ற படத்துல தான் இறுதியா நடிச்சாங்க. அதுக்கு பிறகு இவங்க இருவருக்கும் தனித்தனியா ரசிகர் பட்டாளம் வரவே இருவரும் வேறு வேறு பாதையில நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்ப மீண்டும் இருவரும் இணைந்து நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இறுதியா KamalHaasan நடிச்ச தக் லைஃப் திரைப்படம் நினைச்ச அளவுக்கு சரியா ஓடலன்னு அவங்க ரசிகர்கள் எல்லாம் சோகத்துல இருந்த நிலையில இப்ப வந்திருக்க இந்த அப்டேட்னால KamalHaasanுடைய ரசிகர்களும் குஷியாகி இருக்காங்க. இதற்கிடையில KamalHaasan அடுத்ததா அன்பறிவு இயக்கத்திலையும் Superstar Rajinikanth அடுத்ததா நெல்சனுடைய இயக்கத்திலையும் நடிக்க போறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. பல தசாப்தங்களுக்கு பிறகு இவங்க இருவரும் மீண்டும் இணைந்து நடிக்க போற இந்த படத்தை பார்க்க எத்தனை பேர் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான KuttyNewsல நான் உங்களை சந்திக்கிறேன்.